இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே அழைப்பை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் 1 சாமுவேலின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 23ஆம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, நானும் உங்களுக்காக விண்ணப்பம் செய்யாதிருப்பேனாகில் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்கிறவனாக இருப்பேன் என்று சாமுவேல் தீர்க்கதரிசி சொல்லுகின்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். விசுவாச வாழ்க்கையிலே யாரெல்லாம் கர்த்தரால் அழைக்கப்பட்டிருக்கிறார்களோ, அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறார்களோ, அவர் எதற்காக அழைத்தாரோ அந்த அழைப்பின் நோக்கத்தை நிறைவேற்றுகிறவராக இருக்க வேண்டும் என்பதை குறித்து சாமுவேல் தீர்க்கதரிசியை கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு கூட பேசுகின்ற வார்த்தையை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். ஜனங்களுக்காக விண்ணப்பம் பண்ண வேண்டும். அப்படி நான் விண்ணப்பம் பண்ணவில்லை என்றால் நானும் பாவம் செய்தவனாக இருப்பேன் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். எதற்காக ஜனங்களுக்காக நாம் விண்ணப்பம் பண்ண வேண்டும் என்றால், ஜனங்களுடைய ரட்சிப்பிற்காக, ஜனங்களுடைய விடுதலைக்காக, ஜனங்களுடைய ஆசீர்வாதத்திற்காக நாம் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ண வேண்டும். இந்த உலக வாழ்க்கையிலே யாரெல்லாம் கர்த்தரை நோக்கி எவ்வளவு நேரம் விண்ணப்பம் பண்ணினார்கள், கர்த்தர் என்ன செய்தார் என்பதை குறித்து நாம் இந்த பகுதியிலே மிக தெளிவாக அறிந்து கொள்ளப் போகிறோம். ஜான் வெல்ச் என்பவர் ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் ஜெபித்தார். லியானோர்டு ராவன்ஹில் என்பவர் ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் ஜெபித்தார். டேவிட் யாங்கிச்சோ உலகத்திலே மிகப்பெரிய சபைகளை வைத்திருக்கிற தேவ மனிதனாக காணப்பட்டார். அவர் ஒரு நாளைக்கு 5 மணி நேரம் ஜெபித்தார். John Knox, John Wesley, George Muller, Leonard, Patrick Joshua, Emil Jebasingh, Sam Kamalesan போன்றவர்கள் ஒரு நாளைக்கு 5 மணி நேரம் ஜெபித்தார்கள். இவர்கள் ஜெபித்ததினாலே ஆண்டவர் தேசத்தையும் தேசங்களையும் அசைத்தார் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிட முடியாது. நம்முடைய பகுதியிலே ஒருவேளை பேட்ரிக் ஜாசுவா எமில் ஜெபசிங், கமலேசன் அவர்களெல்லாம் சேர்ந்து ஜெபித்த பொழுது ஆண்டவர் தரிசனங்களை கொடுத்து மிஷனரி இயக்கங்களை உருவாக்கி தேசம் சந்திக்கப்படும்படியாய் இன்றைக்கும் அழைப்பை பெற்ற மிஷனரிகள் கர்த்தருக்காக பலமாய் செயல்படுகின்ற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். இவர்கள் ஜெபித்ததினாலே தேசமானது அசைக்கப்பட்டது, நற்செய்தி அறிவிக்கப்பட்டது, சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது, இயேசு கிறிஸ்துவை குறித்து ரட்சிப்பின் நற்செய்தியை அறிவித்தார்கள். அநேகர் இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டார்கள். அநேக ஆத்துமாக்களை ஆண்டவர் கொள்ளை பொருளாய் கொடுத்தார். அநேக ஆலயங்களையும் ஆண்டவர் எழுப்பி தந்திருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நாம் ஜெபிக்கின்ற பொழுது ஆண்டவர் மாற்றத்தை உருவாக்குகிறார் என்பதை நாம் இந்த வார்த்தையை கொண்டு பலமாய் அறிந்து கொள்ள முடியும். அப்போஸ்தலர் 4:31 நாம் வாசிக்கின்ற பொழுது, அவர்கள் ஜெபம் பண்ணின போது அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்தது. இயேசு கிறிஸ்து அடிக்கடி ஜெபம் பண்ணும்படி ஒரு மலையின் மேல் ஏறினார். வனாந்தரமான ஒரு இடத்திற்கு சென்றார். இயேசு கிறிஸ்து ராம் முழுவதும் ஜெபம் பண்ணினார் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். பரிசுத்த லூக்கா 3:21 நாம் வாசிக்கின்ற பொழுது, இயேசுவானவர் ஜெபித்த பொழுது வானம் திறக்கப்பட்டதை குறித்து வசனம் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஊழியத்தின் பாதையிலே கர்த்தரால் அழைப்பை பெற்றவர்களே, கர்த்தரால் அழைப்பை பெற்ற அப்போஸ்தலர்களே, தீர்க்கதரிசிகளே, மேய்ப்பர்களே, போதகர்களே, இவாஞ்சலிஸ்டுகளே, நாம் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஜனங்களுக்காக அல்லது நம்முடைய தேசத்தின் ஜனங்களுக்காக நாம் ஜெபிக்க மறந்தால் நாம் பாவம் செய்தவர்களாக கருதப்படுவோம் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் அநேக கர்த்தரால் அழைப்பை பெற்றவர்கள் அழைப்பிலே உறுதியாய் காணப்படும்படியாய் ஜனங்களுக்காக, ஜனங்களின் ரட்சிப்பிற்காக பரிதபிக்கிற, ஜனங்களின் ரட்சிப்பிற்காக கர்ப்ப வேதனைப்படுகிற, ஜனங்களின் ரட்சிப்பிற்காக தேவ சமூகத்திலே காத்து கிடக்கிற அநேகரை நாம் அறிந்து கொள்ள முடியும். எந்த ஒரு தேவ மனிதன், எந்த ஒரு கர்த்தரால் அழைப்பை பெற்ற எந்த ஒரு மனிதன் கர்த்தருடைய சமூகத்திலே வெகு நேரம் காத்திருந்து ஜெபிக்கிறார்களோ அங்கே அசைவு உண்டாகிறது, அங்கே ரட்சிப்பு உண்டாகிறது, அங்கே அநேகருடைய கட்டுகள் விடுவிக்கப்படுகிறது. அது மாத்திரமல்ல, அநேகர் இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு காட்சியை நாம் காண முடியும். ஒருவேளை மிகவும் கட்டப்பட்ட நிலைமையிலே, அடிக்கப்பட்ட நிலைமையிலே, சரீரத்திலே வேதனையோடு கூட இரத்த காயங்களோடு கூட காணப்பட்ட அந்த நிலைமையிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். காவலில் வைக்கப்பட்டவர்கள் அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். எல்லாருடைய கட்டுகளும் கலந்து போயிற்று. அவர்களை காவல் காத்து கொண்டிருந்தவன் ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி அவனும் அவன் வீட்டாரும் ஞானஸ்நானம் பெற்றுக் கொண்டார்கள் என்பதை பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக அறிந்திருக்கிறோம். இது எப்படி நடந்ததென்றால், ஒருவருடைய பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடின பொழுது ஆண்டவர் மகத்தான கிரியைகளை, ஆண்டவர் எல்லாருடைய கட்டுகளையும் கலந்து போக பண்ணும்படியான ஒரு பெரிய விடுதலையை கொடுத்தார் என்பதை பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக நாம் தெளிவாய் அறிந்திருக்கிறோம். கர்த்தரால் அழைப்பை பெற்ற நாம், கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட நாம், கர்த்தருடைய ஊழியத்திற்கென்று வந்திருக்கிற நாம் மெய்யாகவே ஜனங்களுக்காக ஜெபிக்கிற ஒரு பெரிய தாகம் கொண்டவர்களாக காணப்படுகிறோமா? ஜனங்களின் விடுதலைக்காக, ஜனங்களின் ஆசீர்வாதங்களுக்காக, ஜனங்களின் ரட்சிப்பிற்காக தேவ சமூகத்திலே காத்து கிடக்கிற ஒரு நபராக நாம் காணப்படுகிறோமா? அப்படி காணப்பட வேண்டும். அதற்காகவே ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை நான் உங்களுக்காக விண்ணப்பம் செய்யாதிருப்பேனே ஆகில் கர்த்தருக்கு விரோதமாய் நான் பாவம் செய்தவனாக இருப்பேன் என்று சாமுவேல் தீர்க்கதரிசி சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தருடைய மனிதர்களே, கர்த்தரால் அழைப்பை பெற்றவர்களே, நீங்கள் ஜனங்களுக்காக ஜெபிக்கவில்லை என்றால் நீங்கள் பாவம் செய்கிறவர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நான் எவ்விதமான ஒரு நிலைப்பாடிலே காணப்படுகிறோம்? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். அழைக்கப்பட்ட அழைப்பிலே உறுதியாய் காணப்படுகிறோமா? ஆத்துமாவின் ரட்சிப்புக்காக கதறி அழுகிற ஒரு நபராய் காணப்படுகிறோமா? ஜனங்கள் சத்துருவின் பிடியிலிருந்து விடுவிக்கப்படும்படியாக தேவ சமூகத்திலே தேவ பிரசன்னத்திற்குள்ளே நிரம்பி இருக்கிற ஒரு தேவ மனிதர்களாக, மனுஷிகளாக நாம் காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். நாம் ஜெபிக்கவில்லை என்றால் ஆண்டவருக்கு விரோதமாய் பாவம் செய்தோம் என்று சொல்லப்பட்டுள்ளது. எனவே இந்த வார்த்தைக்கு பயந்து நாம் கர்த்தருடைய சமூகத்தில் விழுந்து கிடப்போம். அதிகாலமே ஆயத்தமாகி கர்த்தருக்கு முன்பதாக காத்திருப்போம். அநேகருக்காக நாம் ஜெபிப்போம். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.